Welcome to Vanaja Mani's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் Sarkkarai Pongal செய்ய போகிறேன். Sarkkarai Pongal செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு பொன்னி அரிசி கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கால் கப்பு பச்சை பயிறு அதையும் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்புக்கு 2 கப்பு வெல்லம் போடணும். இனிப்பு கூட இருக்கிறதுனால, பாசிப்பருப்பு போட்டதுனால இனிப்பு கூட வேணும். Sarkkarai Pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சர்க்கரை பொங்கலுக்கு ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்குது. இப்போ ஊற வச்ச பொன்னி பச்சரிசியை சேர்த்துக்கலாம். கால் கப்பு பாசிப்பருப்பு அதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். 4 விசில் அல்லது 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் சாதம் குழைவாக இருக்கும். அரிசி பருப்பு போட்டு தண்ணி கொதிக்குது. இப்போ மூடி போட்டுக்கலாம். விசில் வச்சிடுறேன். 5 விசில் வரணும். அப்போ தான் சாதம் நமக்கு குழைவாக கிடைக்கும். வெந்துடுதா பார்க்கலாம். 5 விசில் வச்சு நல்லா குழைய வெந்திருக்கு. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசின்னா 2 கப்பு வெல்லம் போடணும். நான் 1.5 கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். அரை கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். நான் எப்போ பொங்கல் பண்ணாலும் இது போல் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து செய்வேன். அப்போ இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக தெரியும். வெறும் வெல்லம் மட்டும் போட்டால் இனிப்பு தூக்கலாக தெரியாது. அது கூட ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். அப்போ தான் இனிப்பு செய்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா இனிப்பு கூடுதலாக தெரியும். இப்போ 5 ஏலக்காய் போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டால் கொஞ்சம் கூடுதலாக போட்டால் வாசனை சூப்பராக இருக்கும். வெல்லம் நல்லா கரையட்டும். தளதளன்னு வருது. இது ஆற ஆற சரியாக இருக்கும். ஒரு கப்பு அரிசின்னா 2 கப்பு வெல்லம். நம்ம இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம், நெய் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நெய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்களவும் Sarkkarai Pongal டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ 20 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி கொஞ்சம் வறுபடட்டும். கொஞ்சம் செவுக்கணும். அப்போ தான் பொங்கலில் டேஸ்ட்டாக இருக்கும்.
லேசாக செவுக்குது. இப்போ ஒரு 20 உலர்ந்த திராட்சை அதையும் சேர்த்துக்கலாம். திராட்சை கொஞ்சம் உப்பி வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு செவந்து போச்சு, திராட்சை உப்பி வந்துடுது. எல்லாத்தையும் சர்க்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறணும். இப்போ கொஞ்சம் தளதளன்னு இருக்குது. ஆற ஆற சரியாக இருக்கும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டும். சிம்மிலே வச்சுருக்கேன். வாசனை கமகமன்னு இருக்குது. பாசிப்பருப்பு சேர்த்து செய்த சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது. வாசனை கமகமன்னு இருக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பொங்கல் ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான சர்க்கரை பொங்கல் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.